ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு ஜனவரி மாதம் யோகமான நாட்களை பற்றி பார்க்க போகிறோம். ராஜயோக நாட்கள், அதாவது ராசிக்கு பலன் நான் தனியாக போடுறேன், அதில் உள்ள சாதக பாதங்கள்லாம் சொல்கிறேன், கிரக அமைப்புகளை சொல்கிறேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்குன்னு கண்டிப்பாக ஒரு வலு இருக்குது. அதன்படி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அதிர்ஷ்டம் இல்லாத அன்னைக்கு மற்ற காரியங்கள்லாம் நடக்கும். சரியா? நம்ம நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி சரியில்லைன்னா நமக்கு அன்றைக்கி தகாத செயல் நடக்கும், சாதகமாக எதுவுமே இருக்காது. இது நட்சத்திரத்தின் அடிப்படையில் சில பலன்கள் நடக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நட்சத்திரத்துக்கு ஒரு பவர் இருக்குது. நம்ம நட்சத்திரம், ராசி, லக்கணம் இது மூணும் சேர்ந்தே நமக்கு வந்து வாழ்க்கையில் பலன்களை கொடுக்குது. அந்த பலன்கள் வந்து சாதகமாக பாதகமாகிறத பொறுத்து இருக்குது. அது வந்து அந்த நட்சத்திரம், லக்கணம், ராசியை பொறுத்து இருக்குது. லக்கணாதிபதி, நீங்கள் பிறந்த பிறந்த ஜென்ம லக்கணாதிபதி, அதுபோக ராசியாதிபதி. உதாரணத்துக்கு ராசியாதிபதி சனி பகவான். இப்போ நட்சத்திராதிபதினா இப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சந்திரன். இந்த மூணு பேருடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் இருக்கும். அதுபோக இயற்கை சுபகிரகங்கள் சுக்கிரன், புதன், குரு பகவான், வளர்பிறை சந்திரன், சூரியன். சூரியனும் வந்து சில நேரங்கள் நல்ல பலன்கள் கொடுப்பார். ஒரு அரை பவர் அவர் நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். அவர் நல்ல நட்சத்திர சாரம் எடுக்கணும். இப்போ சூரியன் வந்து அரை பவராக இருந்தாலுமே அவர் சில நல்ல வீட்டில் இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பார். தனுசு, மீனம், கடகம், இப்படி இயற்கை சுபர்கள் வீட்டில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். அதுவும் நல்ல நட்சத்திர சாரத்தில் எடுக்கணும். இப்போ தனுசுல பூராட நட்சத்திரத்தில் போகிற சூரியன் அன்னைக்கு தேதிக்கு சில நட்சத்திரத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே மாதிரி ரேவதியில் மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் போகிற சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்படி நிறைய இருக்குது ஜோதிடத்தில். ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் எங்களோட வேலை, அதெல்லாம் பார்க்குறது எங்களோட வேலை. பலன்களை கேட்குறது தான் உங்களோட வேலை. உங்களுக்கு தேவை பலன்கள் வேணும். சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ரெண்டு நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். திருவோணம், அவிட்டம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வீடியோ போட்டுட்டேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு நேற்று தான் வீடியோ போட்டிருக்கிறேன். 2025 ஆரம்பமே அமோகமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குன்னு ஒரு தம்மையில் போட்டிருக்கிறேன். அந்த தம்மையில் வந்து உங்களுக்கு மாதத்துக்கு தான் போட்டிருக்கிறேன் நான். சரியா? ஜனவரி மாதத்துக்கு யோகமுள்ள நாட்கள், அதிர்ஷ்டமுள்ள நாட்கள் அதை சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து திருவோணம், அவிட்டம் ரெண்டு நட்சத்திரத்துக்குமே வருகிற ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2025 ஜனவரி மாதம் யோக நாட்கள் என்ன, அந்த நாட்களில் உங்களுக்கு எந்த விதமான யோகம் கிடைக்குன்னு அதை சொல்லிடுறேன். அந்த நாட்களை மட்டும் சொல்கிறேன். மற்ற நாட்களுக்கு நீங்கள் வந்து எப்பயும் போல் இருங்க, சாமியை கும்பிடுங்க, தெய்வத்தை கும்பிடுங்க, அந்த கிழமைக்கு ஏற்ற மாதிரி கும்பிடுங்க. சரியா நேர்களே? யோக நாட்கள் அன்றைக்கி நீங்கள் எப்பயும் போல் நல்லது நடக்கும் உங்களுக்கு. மற்ற நாட்கள் நான் சொன்னது போக மற்ற நாட்களில் வந்து அன்றைக்கி கிழமைக்கு என்ன தெய்வம் உண்டோ அதை கும்பிடுங்க. திங்கக்கிழமைனா சிவன் வழிபாடு பண்ணுங்க, காலையில் சிவனுடைய நாமத்தை சொல்லிட்டு போங்க. செவ்வாய்க்கிழமைனா முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லிட்டு போங்க, கந்தேச கவசம் படிங்க. புதன்கிழமைனா பெருமாளுடைய சகஸ்ர நாமத்தை சொல்லுங்க. வியாழக்கிழமைனா தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை சொல்லுங்கள், குரு பகவானுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை வந்து அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை சுவாமி ஐயப்பன் மந்திரத்தை சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து அந்தந்த கிழமைக்கு அந்தந்த கடவுளை வழங்கிட்டாலே நமக்கு வந்து பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். சரியா? கிழமைக்குன்னு ஒரு பவர் இருக்குது. சரி நேர்களே, இப்போ வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து ஜனவரி மாதம் எந்தெந்த நாட்கள் யோகமான நாட்கள், அது எந்தெந்த வகையில் யோகம்னு இதில் சொல்கிறேன். இப்போ நான் பொறுமையாக கேளுங்க. நான் சொல்கிற நாட்களில் குறித்து வச்சுக்கோங்க. அதுபோக வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா முதல் திருவோணத்துக்கு சொல்லிவிட்டு அடுத்து அவிட்டத்துக்கு சொல்லுவேன். அதனால் தயவு செய்து பொறுத்து இருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு பயன்படும். ஏன்னா ஜனவரி மாதம் எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், நட்சத்திரத்தின் மூலமாக எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுபோக மற்ற பலன்களும் இருக்குது. கிரகங்கள், கிரக பயிற்சிகள், சாதக பாதங்கள்லாம் இருக்குது. அது வந்து ஆதிபத்தியம் காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது வந்து அன்றாடம் உங்களுக்கு நடக்கிற வாழ்க்கையில் நடக்கிற சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது உண்டாடுகிற சாதக பாதங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஓகே, திருவோண நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு ஆர்டரில் தான் வர்றேன். சரியா? கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், நீங்கள் கேளுங்க, பொறுமையாக கேளுங்க. திருவோண நட்சத்திரத்துக்கு ஜனவரி 14, 23, 5 இந்த 3 நாட்கள் யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி சார், எந்த வகையில் யோகம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி 14, 23, 5 இந்த 3 நாட்களும் தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுமாதிரி ஆள் நீங்கள் நல்லா இருப்பீங்க, தைரியம் வீரிய காரியமாக இருப்பீங்க, ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பீங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், முயற்சி கை கொடுக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும். அதுபோக டீம் லீடராக இருக்கிறவங்க, பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறவங்க, பேரூராட்சி தலைவராக இருக்கிறவங்க, இப்படி தலைவர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் தாப்பனாருடைய கை ஓங்கி இருக்கும். தாப்பனார் பேச்சை நீங்கள் அன்றைக்கி கேட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ தகப்பன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்ல விதமாக அன்றைக்கி இருக்கும். நீங்களும் ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு ஜனவரி 9, 18, 27 இந்த 3 நாட்களும் யோக நாட்களாக, ராஜயோகம் உள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி என்ன சார் யோகம் கிடைக்கும் அப்படின்னா, அன்றைக்கி ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க, மனதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும், தாய் ஒரு ஆதரவு இருக்கும், தாய்மாமன் வழி உறவுகள் நல்லபடியாக இருக்கும், பெண்களுக்கு பிடித்தமான காரியங்களை பண்ணுவீங்க, பெண்கள் நல்லா இருப்பீங்க. அதுபோல் குழந்தைகள் விஷயத்தில் நல்லா ஒரு பாராட்டுவீங்க, குழந்தைகளை நல்லபடியாக வச்சுக்கிறவங்க, குழந்தைகள் மேலே ஆசபாசமாக இருப்பீங்க, குழந்தைகளுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. அதுபோக வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்க, பழக்கடை வச்சுருக்கிறவங்க, ஜூஸ் கடை வச்சுருக்கிறவங்க, சாப்பாடு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, கலைப்பொருட்கள் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, ஐஸ் பார்லர் வச்சுருக்கிறவங்க, தண்ணி can supply பண்ணுறவங்க, மீன் கடை வச்சுருக்கிறவங்க, அப்புறம் கடலோரம் ஷாப் போட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கவர்மெண்ட் வேலையை எடுத்துக்கிட்டோம்னா அரசில் வந்து உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேர்களே, அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள் பார்த்தோம்னா ஜனவரி 8, 17, 26. சரியா நேர்களே, இந்த நாட்களும் யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி எந்தெந்த வகையில் சார் யோகம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைக்கி வந்து படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, படிப்பில் நல்லா இருக்கும், படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைகளில் ஒரு அக்கறையாக இருப்பீங்க, மாணவருக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும், ஆள் நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. இயல், இசை, நாடகம், ஓவியம், ஆடல், பாடல், திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஜோதிட வேலை, ஜோதிடர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்களுக்கும் நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது, யோகமான நாளாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சொல்லிக் கொடுக்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, காலேஜ் ப்ரொஃபஸர், கல்வி அறக்கட்டளை இருக்கிறவங்க, நிர்வகிக்கிறவங்க, இவங்களுக்கும் யோகமுள்ள நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, சயின்டிஸ்டாக இருக்கிறவங்க, ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் சயின்ஸ் படித்தவங்க, ஐடிஐன்னு சொல்கிறோம்ல, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிச்சுப்பட்டவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செஞ்சவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அதாவது விஞ்ஞானத்தை வந்து மையப்படுத்தி, அதாவது அறிவியல் டெக்னாலஜி அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு ஜனவரி 12, 21, 30 இந்த நாட்களும் அதிர்ஷ்டமான யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. எந்தெந்த விஷயத்தில் சார் யோகம் இருக்கும் அப்படி பார்த்தா, அன்றைக்கி நல்லா கையில் காசு புழங்கும், நல்லா கையில் காசு பணம் இருக்கும், வர வேண்டிய பணம் வரும், நல்லா பணத்தை நல்லா சேமித்து வச்சுருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, ஆன்மீக பற்று இருக்கும், மற்றவங்க நல்லபடியாக செய்வீங்க, பெரியவர்களோட ஆசீர்வாதம் இருக்கும், எல்லாத்துக்கும் நிறைவான ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மற்றவங்களுக்கு நிறைவாக இருப்பீங்க, நீங்களும் சந்தோஷப்பட்டு இருப்பீங்க. வேலை பார்க்கறத எடுத்துட்டோம்னா பேங்கிங் ஸ்டாஃப் வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட்டில் வந்து அக்கௌண்டன்ட் வேலை, பணம் சம்மந்தப்பட்ட வேலை, கேஷியர் வேலை, அப்புறம் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸு, ஐடியில் வேலை பார்க்குறவங்க, இடியில் வேலை பார்க்குறவங்க, இப்படி நிறையா சொல்லலாம். அரசில் வந்து பணம் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் நல்ல வித காலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து ஃபினான்ஸ் வச்சுருக்கிறவங்க, தனியாக நகைக்கடை, வட்டி கடை வச்சுருக்கிறவங்க, நகைக்கடை சம்மந்தப்பட்டவங்க, நகை செய்கிறவங்க, அந்த கார்பெண்டர், அந்த தச்சு கொல்லன்னு சொல்கிறாங்களா, கோல்டு சுமித்துங்கிறாங்களா அவங்க, அப்புறம் அந்த தங்கம் கொலுசு இது சம்மந்தப்பட்டவங்க, பூஜை பொருட்கள், பூஜை புனஸ்கார பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்க, மஞ்சள் கலர் பொருட்கள், மஞ்சள் கலர் துணி, மஞ்சள், சந்தனம், பூஜை புனஸ்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் இது சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நாளாகவே இந்த நாள் திருவோண நட்சத்திரத்துக்கு பார்க்கப்படுகிறது. இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிட்டே போகலாம். பட் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் சரியா. சில விஷயத்த வந்து நான் ஒரு சுருக்கமாக தான் சொல்கிறேன், ஏன்னா அடுத்த 100 நட்சத்திரத்துக்கு போடணும், அவிட்டத்துக்கு போடணும், அதனால் கொஞ்சம் சுருக்கமாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த யோகமுள்ள நாட்கள் கரெக்டாக இருக்கும் சரியா. அந்த நாட்களை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, நல்ல ஒரு காரியத்தை பண்ணுங்கள். இதில் சந்திராஷ்டமும் வரலாம். சந்திராஷ்டமம் வர்ற அன்னைக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும் சரியா. சந்திராஷ்டமம் அன்னைக்கு முக்கியமான காரியம் பண்ணுறதா இருந்தால் விநாயகர் பெருமானுக்கு ஒரு விடையில போட்டுட்டு செய்யுங்க சரியா. ஓகே. அடுத்து வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு ஜனவரி 16, 25, 7, அதாவது ஜனவரி 7, 16, 25 இந்த நாட்களும் யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து நல்லா சிறப்பாக இருப்பீங்க. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஆடம்பரமாக இருப்பீங்க. பெண்கள் விஷயத்தில் நல்லா ஈடுபாடாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். மனைவி மக்களை கூப்பிட்டு எங்கேனாச்சும் உல்லாசம் போவீங்க, பிக்னிக் போவீங்க, சினிமா தேட்டர் கூட போவீங்க, ஷாப்பிங் மால் போவீங்க, துணிமணி வாங்கி கொடுப்பீங்க, நல்ல ஜனரஞ்சகமாக இருப்பீங்க. தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. பெண்களுக்கு நல்லபடியாக செய்வீங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து கணவன்மார் இல்லைன்னா மற்ற ஆண்களுக்கு நல்லபடியாக இருப்பீங்க. மற்ற ஆண்கள்லாம் என்ன, உடன் பிறந்தவர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வேண்டியவராக இருப்பீங்க. தொழில் எடுத்துக்கிட்டோம்னா ஜவுளித்துறை பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். ஜவுளி, பால் வியாபாரம், வீடு கட்டி விற்கிறவங்க, ஹவுசிங் வேலை பார்க்குறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், அழகு பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, பார்த்தோன்னே நமக்கு அட்ராக்ஷனாக இருக்கணும் சில பொருட்கள், கலை பொருட்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ஃபேன்சி ஸ்டோரு, இது மாதிரி கடை வச்சுருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா நேரில் ஸ்வீட் கடை வச்சுருக்கிறவங்க, இனிப்பு பலகாரம் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த நாள் நல்ல நாளாக, உயர்ந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, இப்போ வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள் சொல்லியிருக்கிறேன். அது எந்த வகையில் யோகம் இருக்கும், யார் யாருக்கு எப்படி யோகம் இருக்கும், அதையும் ஒரு சிறு குறிப்பு சொல்லியிருக்கிறேன். இப்போ திருவோண நட்சத்திரத்துக்கு மொத்தமாக யோகமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 15 நாட்கள் வருது. ஜனவரி மாதம் 15 நாட்கள் வருது. சரியா? ஜனவரி 31 நாட்களில் ஒரு 15 நாட்கள் ராஜயோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. அந்த நாட்களை வந்து நான் மறுபடியும் ரிவர்ஸ் பண்ணுறேன், அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி 7, 8, 9, 12, 14, 5, 23, 18, 27, 17, 26, 12, 21, 30, 25, 16 இந்த ஆர்டரில் உங்களுக்கு வந்து யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, நன்றி. அடுத்து வந்து அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் நட்சத்திரத்துக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து ஜனவரி மாதம், நான் கொஞ்சம் தனித்தனியாக தான் சொல்லுவேன், கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா நேயர்களே? உங்களுக்கு நாட்கள் தான் முக்கியம். அந்த நாட்களில் உள்ள பலன்கள் வந்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் நாட்களை மட்டும் குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து யோகமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு ஆர்டர் படி நான் எடுக்கலை, கொஞ்சம் எல்லாம் கலந்து தான் வரும், கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஜனவரி மாதம் 11, 20, 29 இந்த 3 நாட்கள் வந்து யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஜனவரி 15, 24, 6ஆம் தேதி. அடுத்து ஜனவரி 9, 18, 27, ஜனவரி 4, 13, 22, அடுத்து ஜனவரி 8, 17, 26 இந்த நாட்கள்லாம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு ராஜ உள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ நாளை சொல்லியாச்சு, ஒரு 15 நாட்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த 15 நாட்களும் எந்தெந்த நாட்கள் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் சார், அதை வந்து இப்போ வருஷப்படுத்துகிறேன். இப்போ ஜனவரி வந்து 8, 17, 26 இந்த 3 நாட்கள் எந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னா அன்றைக்கி நல்லா இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும், நண்பர் விஷயத்தில் நல்லபடியாக இருப்பீங்க.
பெண்கள் விஷயத்தில் இனிமையாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். நல்லபடியாக இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுப்பீங்க. ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள் வாங்கி கொடுப்பீங்க. புது ட்ரெஸ்ஸு உடுத்திக்கிருவீங்க. 4 இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. சினிமாவுக்கு போயிட்டு வரலாம், வெளியே மாலுக்கு போகலாம், இல்லைன்னா பீச்சு கீச்சு எங்கேனாச்சும் போயிட்டு வரலாம். இப்படி ஒரு உல்லாச பயணம் வந்து உங்களுக்கு இருக்கும். மனதுக்கு நிறைவாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் வெகுவாக நடக்கும். ஓகே, அடுத்து வந்து ஜனவரி 4, 13, 22 இன்றைக்கி என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய தினம் யோகமான நாட்களாக இருந்தாலுமே கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. அதிர்ஷ்டம் இருக்கும். பெரியவங்களோட சந்திப்பு இருக்கும். கையில் காசு பணம் நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் நல்லபடியாக இருப்பாங்க. உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் குழந்தைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அவங்க படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு இது சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? மற்றவங்களை யோசனை பண்ணுற நிலையில் இருப்பீங்க. ஒரு எப்படி பெருமையாக இருக்கும். அன்றைக்கி தேதி வந்து நீங்கள் ஒரு பெருமையுடன் இருப்பீங்க. பெருமையான என்ன, மனநிறைவோடு இருப்பீங்க. குறிப்பாக வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க, professor, college lecturer, head master இவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். பணம் வட்டி கொடுத்து வாங்குறவங்க, ஃபினான்ஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அரசு வேலையில் கஜானா சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, கருவூலத்தில் இருக்கிறவங்களுக்கும் மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். மன நிறைவான நாளாக இருக்கும். மன நிறைவும் இருக்கும், பண நிறைவும் இருக்கும். அடுத்து வந்து ஜனவரி 9, 18, 27 இன்றைக்கி எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைக்கி நல்லா இருப்பீங்க. குறிப்பாக படிக்கிற மாணவர்கள் நல்லா இருக்கும். சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சொல்லிக் கொடுக்குற வேலை வந்து டீச்சர் வேலை தான் மெயினாக இருக்குது. பள்ளி கல்லூரியாக இருந்தாலும் சரி, பள்ளியாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கிற டீச்சர்ஸுக்கு நல்லாயிருக்கும். வக்கீல் வேலை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சொல்லாட நல்லாயிருக்கும். பட்டிமன்ற நடுவர்கள், மேடை பேச்சாளர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, இப்படி பேசி படிக்கிறவங்களும் மிகச்சிறந்த காலமாக இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். கலையில் வந்து இந்த விரல் வித்தை பண்ணுறவங்க, தவுள் வாசிக்கிறவங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, ஓவியம் வரைகிறவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த ஜனவரி 9, 18, 27 இந்த 3 நாட்களும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நவதானிய வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஜனவரி 15, 24, 16 இந்த நாட்களும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. எந்த விஷயத்தை சார் யோகம்னா, அரசாங்க விஷயம் நல்லாயிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பு நல்லாயிருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கால்நடை விவசாயம், தோட்டக்கலை வச்சிருக்கவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். மின்சார வாரியத்தில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து எரிபொருள் சம்மந்தப்பட்டவங்க, எரிசக்தி சம்மந்தப்பட்டவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக ஹோட்டல்ஸ், இந்த சப்பாத்தி கடை, புரோட்டா கடை, பேக்கரி, ரொட்டி, பிஸ்கட் இது சம்மந்தப்பட்ட வியாபாரம், இல்லைன்னா தயாரிப்பு, இந்த துறையில் இந்த வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாப்பனாருடைய அன்பளிப்பு இருக்கும். தாப்பனார் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பனோட உதவியும் கிடைக்கும். அடுத்து வந்து 11, 20, 29 இந்த 3 நாட்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு மிக யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு அன்னைக்கு வந்து நல்லா இதாக இருப்பீங்க, கிரேசியாக இருப்பீங்க. எல்லாத்துக்கிட்டே ஒரு ஆசாபாசமாக இருப்பீங்க, அன்பாக இருப்பீங்க, பண்பாக இருப்பீங்க, வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, மன நிறைவாக இருக்கும். மற்றவங்களுக்கு கொடுத்து தானும் மகிழ்வீங்க. தாயோட அன்பு இருக்கும். நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு நல்லபடியாக ஹெல்பிங் டெண்டன்சியோடு இருப்பீங்க. நாலு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, தன்னை அலங்காரப்படுத்திக்கிடுவீங்க.
குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அரசாங்கத்தில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக வேலைக்கு போகிற பெண்கள் அன்றைக்கி சிறப்பாக இருப்பாங்க, நல்ல விதமாக இருக்கும், வேலைப்பாடு நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக தொழில் பண்ணுறவங்களுக்கு, இந்த சாப்பாடு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சிற்றுண்டி சாலை வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரிசி கடை வச்சுருக்கிறவங்க, நெல் மண்டி வச்சுருக்கிறவங்க, காய்கறி மண்டி வச்சுருக்கிறவங்க, வெள்ளை மண்டி வச்சுருக்கிறவங்க, காய்கறி கடை, பழக்கடை, ஜூஸ் கடை, தண்ணி சம்மந்தப்பட்ட வேலைகள், மீன் கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துணி டெக்ஸ்டைல் மில்லில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். மில் உற்பத்தியாளர்கள், பருத்தி வியாபாரம் பண்ணுறவங்க, இப்படி நிறைய இருக்குது. எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி வந்து அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க நல்லபடியாக இருக்குது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து ஜனவரி மாதம் ஜனவரி 1 to ஜனவரி 31 வரைக்கும் 2 நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள்னு சொல்லியிருக்கிறேன். அந்த நாட்கள் அன்றைக்கி என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இது கண்டிப்பாக 100க்கு ஒரு 75% உங்களுக்கு சர்வாகும். சரியா? அன்றைக்கி தேதிக்கு அந்த யோகமுள்ள நாட்கள் அன்றைக்கி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகம் நடக்கும். அதுக்கு வந்து கேரண்டி கொடுக்கலாம். இது வந்து நான் நடைமுறையில் பார்த்து அனுபவிச்சு தான் இந்த டேட்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். கிரகங்களுடைய அனுகூலம் பெற்ற நாட்கள் இந்த 2 நட்சத்திரத்துக்கும், திருவோணத்துக்கும் அவிட்டத்துக்கும். ஓகே நேயர்களே, உத்திராடத்துக்கு ஏற்கனவே நேற்று போட்டுட்டேன், ஷார்ட்டாக தான் போட்டிருக்கிறேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன், பலன்களை சொல்லலை நான். சரியா? எனக்கே சங்கடமாக இருந்துச்சு, என்னடா ஷார்ட் வீடியோவை போட்டுட்டோமேனு மனதுக்குள்ள உறுத்தல். அதனால தான் இப்போ இந்த 2 நட்சத்திரத்துக்குமே வந்து அந்த யோகமுள்ள நாட்களையும் சொல்லி அன்றைக்கி என்ன பலன்கள் கிடைக்கும், அந்த யோகமுள்ள நாட்கள் அன்றைக்கி என்ன யோகம் கிடைக்கும், எந்த வகையில் யோகம் வரும், அதையும் ஒரு சிறு குரூப்பாக சொல்லியிருக்கிறேன். இது போக இன்னும் நிறையா இருக்குது. சரியா நேர்களே? அதுவும் உங்களுக்கு நடக்கலாம். ரைட்டு. இது இல்லாத நாட்கள் மற்ற நாட்களில் வந்து அது என்ன கிழமைக்கு வருதோ அந்த கிழமைக்கு உள்ள தெய்வத்தை கும்பிடுங்க. அதை நான் வீடியோ ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் நான். சரியா? அந்தந்த கிழமைக்குள்ள தெய்வத்தை கும்பிட்ருங்க. அதை வேணால் மறுபடியும் ஒரு தடவை சொல்லி வீடியோ நிறைவு பண்ணுறேன். ஏன்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்க கேட்டாங்களா என்னன்னு தெரியல, அதனால அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கும் சிறப்பாகவே சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. திங்கக்கிழமை சிவன் நாமத்தை சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிடுங்க, கந்தேச கவசம் படிங்க. பொதுவாக சொல்கிறது வீட்டில் ஒரு 2 நிமிஷம் கும்பிட்டுட்டு போயிருங்க. வேலை வெட்டி போகும்போது 2 நிமிஷம் அந்த கிழமைக்கேற்ற கடவுள் நினச்சிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். புதன்கிழமை பெருமாள் நாமத்தை சொல்லிட்டு போங்க. வியாழக்கிழமை சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா குருவுடைய மந்திரத்தை சொல்லிட்டு போருங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரமா தஸ்மஸ்தி குருவே நமக அப்படின்னு தேவகுரு பிரகஸ்பதி நாமத்தை சொல்லிட்டு போங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர நாமத்தை சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயை சொல்லிட்டு போங்க. அஷ்டலட்சுமி நாமத்தை சொல்லிட்டு போங்க. ஓம் ஆதிலட்சுமி போற்றி, தனலட்சுமி போற்றி, தானியலட்சுமி போற்றி, திவ்யலட்சுமி போற்றி, திரவியலட்சுமி போற்றி, சௌபாகியலட்சுமி போற்றி, வீரலட்சுமி போற்றி, விஜயலட்சுமி போற்றி, ஐஸ்வரலட்சுமி போற்றி, சந்தானலட்சுமி போற்றி, மகாலட்சுமி போற்றி, அஷ்டலட்சுமியை போற்றி, அன்னையே தாயே நாராயணியே அப்படி போற்றின்னு போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு கரெக்டாக வந்திருக்கு. அடுத்து வந்து சனிக்கிழமை ஐயப்பனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஐயப்ப நாமத்தை சொல்லலாம். சரியா? ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் போகலாம், வீட்டிலேருந்து ஐயப்ப நாமத்தையும் சொல்லலாம். இப்போ ஏற்கனவே கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் ஐயப்ப சீசன் தான். ஐயப்ப நாமத்தை சொல்லலாம். 18ஆம் படி கருப்பசாமியை கும்பிடலாம், ஐயனாரை கும்பிடலாம், ஆஞ்சநேயரையும் கும்பிடலாம். ஸோ சனிக்கிழமை இந்த 4 தெய்வத்தை ஏதோ ஒரு தெய்வத்தை நினச்சிட்டீங்கனாலும் நல்லபடியாக இருக்கும். ஐயப்ப நாமத்தை நிறைய சொல்லலாம். சரியா? ஐயப்ப நாமம் நிறைய இருக்குது.
மகர ஜோதியை போற்றி, மணிகண்டனை போற்றி, மங்கா விளக்கே போற்றி, மஞ்சமாதேவி கருளிவனை போற்றி, பந்தளராஜன் பதவனை போற்றி, பாபரின் சோதரனை போற்றி, பம்பா நதியே போற்றி, 18ஆம் படி கருப்பசாமியை போற்றி, தர்ம சாஸ்தாவை போற்றி, ஐயனாரை போற்றி, இப்படி அவருடைய நாமத்தை சொல்லலாம். ஹரிகர புத்திரனை போற்றி, ஆனந்த சித்தனையை போற்றி, ஆரியாங்க ஐயாவை போற்றி, அச்சன்கோவில் அரசை போற்றி, அநாத ரட்சனை போற்றி, ஆபத் பாந்தவனை போற்றி, அன்னதான பறவை போற்றி, ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்த குற்றங்களை புண்ணி தரல வேண்டும், பொன்படி 18 மேல் வீட்டிற்கும் இல்லாத வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரன் அடைக்காலம் சுவாமியே சரணப்பா அப்படின்னு சனிக்கிழமை சொல்லிட்டு போங்க. அதுவும் மகர ராசினியர்கள் சனிக்கிழமை இதை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சனிக்கிழமைக்கும் மகரத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஏன்னா மகரம் மகர ஜோதி, அந்த மகர ஜோதி வந்து தை 1ல் தான் சபரிபீடத்தில் தெரியுது. ஸோ அந்த மகர ஜோதி தெரிகிற நாள் ரொம்ப முக்கியம். தை 1ஆம் தேதி, தை மாதம் வந்து மகரத்தை குறிக்கிற நாள். சூரியன் மகரத்துக்கு வர்றதுனால தான் தை 1. ஸோ அன்றைக்கி தெரிகிற ஜோதி மகர ஜோதி. மகரம்னாலே தை மாதம் தான் அர்த்தம். அதனால தான் ஜோதிக்கு மகர ஜோதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொன்னம்பலமேட்டில் அந்த ஜோதி தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை சொல்கிறது ரொம்ப நல்லதான். ஓகே நேயர்களே, ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க சொல்லியிருக்கிறேன், சரியா? அதை கடைப்பிடிங்க. ஏதோ ஒன்று நமக்கு நல்லது நடக்கணும். அது எப்படி நடந்தாலும் ஒன்று இறைவன் செயல் தான். அதுக்கு நான் சில தடயங்களை சொல்கிறேன், வழிகளை சொல்கிறேன். ஏதோ ஒன்றை பிடிச்சிட்டிங்கன்னா நல்லபடியாக நடக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். திருவோணம் அவிட்ட நட்சத்திர நேயர்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று சில சௌபாக்கியத்துடன் சில ஐஸ்வர்யத்துடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.